அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
கிறிஸ்துவுக்குள் இருக்கும்போது புதிய அடையாளத்தை பெறுவீர்கள். உங்கள் செய்கையால் இல்லாமல் உங்களுக்குள் இருப்பவரால் மிக முக்கியமான விஷயமாக மாற்றப்படுகிறீர்கள். இவ்வுலகில் என்ன செய்தீர்கள், என்ன செய்கிறீர்கள், எப்படி அதை செய்தீர்கள், நன்றாக செய்தீர்களா, என்ன செய்ய போகிறீர்கள்? <laughs> சில வேளைகளில் ஒருவரை குறித்து ஒருவர் கவலைப்படும் போது ஆச்சரியப்படுவேன். எல்லோரும் என்ன செய்கிறார்கள் என்றே கவனமாயிருக்கிறோம். இத்தனை நாட்கள் என்ன செய்து கொண்டிருந்தேன் என்றால், நான் வேலையா இருந்தேன், நான் ரொம்ப பிஸி. இதுவே நம் பரிதாபமான பதில். ஒரு வருடத்திற்கு மேலாக எந்த பதிலும் இல்லை. அதுவே நம் முக்கியமான சின்னம். வேலையாக இருக்கிறோம். <laughs> நாம் எதையும் செய்வதில்லை, ஆனால் வேலையாக இருக்கிறோம். அவர்களை எப்படி அவர்களின் கனிகளால் அறிய முடியும்? தேவன் நம்மை வேலையாக இருக்க அழைக்கவில்லை, நம்மை கனி கொடுக்கவே அழைத்தார். கிறிஸ்துவுக்குள் ஒருவன் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. என் பெற்றோர் என்னை நேசிக்கவே இல்லை எல்லா விஷயத்திலும். நான் தவறாக நடத்தப்பட்டேன் எல்லா நிலையிலும். ஆனால் எனக்கு நல்ல படிப்பு தரவில்லை. நான் தவறான தடங்களில் பிறந்தவள், இப்படி அப்படி என்று எல்லாம் ஒழிந்து போயின. எபேசியர் 1 வசனம் 3, 4 பார்ப்போம் மற்றும் 7ஆம் வசனம். அவருக்குள், கிறிஸ்துவுக்குள் இனி அன்பிற்காக காத்திருக்க வேண்டாம், ஏனென்றால் நீங்கள் நேசிக்கப்படுகிறீர்கள். இப்போது கிடைத்துவிட்டது. இயேசுவே அவர்களுக்கு கிடைக்க நான் ஜெபிக்கிறேன். தேவன் உங்களை நேசிக்கிறார். சாதாரணமாக எல்லோரும் அல்ல, அனைவரையும் அவர் நேசிக்கிறார். ஆனால் அவர் உன்னை நேசிக்கிறார். ஆமென். எபேசியர் 1 வசனம் 3, 4. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஓ, இதை நான் நேசிக்கிறேன். நம்மை ஆசீர்வதிக்கிறவர் முடியும், இல்லை முடியும் செய்வார் என்றாவது ஒரு நாள் நம்புகிறேன். நம்மை ஆசீர்வதிக்கிறவர் எங்கே? அவர் கிறிஸ்துவுக்குள் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினால் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆகவே இந்த ஆசீர்வாதங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டு ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்றால் எப்படி கிறிஸ்துவுக்குள் வாழ்வது என்று நான் கற்றிருக்க வேண்டும். நான் என் உணர்ச்சிகளாலும் சொந்த நினைவுகளாலும் உலகம் சொல்கிறபடியும் ஜனங்கள் சொல்கிறபடியும் வாழ்வதல்ல, ஆனால் கிறிஸ்துவுக்குள் வாழ்வது எப்படி என்று கற்றிருக்க வேண்டும். என் வாழ்வில் தேவ அழைப்பை விட்டு விலகி அனைத்து வித நண்பர்களையும் என்னோடு வைத்துக் கொள்ள முடியும்.
எந்த நண்பர்களையும் இழக்க அவசியமில்லை. என் ஆலயத்திலேயே இருந்திருக்கலாம். நான் இருந்தது போல ஆலயத்திலே விட்டுவிட கேட்டுக்கொண்டேன். அதாவது என்னை குறித்து எதுவும் கவலைப்படவில்லை என்றாலும் அவர்களோடு தங்கியிருந்திருக்கலாம். காரணம், உங்களை குறித்து மற்றவர்கள் உண்மையிலேயே கவலைப்பட மாட்டார்கள். உங்களை கட்டுப்படுத்தி ஆள்பவர்கள் மட்டுமே நண்பர்களாக கூட இருக்க ஒரே வழி. ஆமென். அழகாக சீக்கிரத்தில் நான் கண்டுகொண்டேன். அங்கேயே இருந்திருக்கலாம். நான் பரலோகம் போக வேண்டும். நான் மீண்டும் பிறந்தேன். இல்லை என்றால் அந்த ஆசீர்வாதங்களில் என்னால் வாழ்ந்திருக்க முடியாது. கிறிஸ்துவுக்குள் இல்லாதிருந்தால் அந்த சூழ்நிலைகளில் மனிதனை அல்ல தேவனையே பின்பற்றினேன். எத்தனை பேர் தங்கள் வாழ்வில் தேவ அன்பை தவறவிட்டிருக்கிறீர்கள், சந்தோஷத்தை இழந்திருக்கிறீர்கள்? ஏனென்றால் தேவனை பிரியப்படுத்துவதற்கு பதில் மனுஷனை பிரியப்படுத்துகிறீர்கள். அதாவது கலாத்தியர் 1:10 அப்போஸ்தலர் பவுல், நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே என்று சொல்கிறார். மேலும் நான் ஊழியக்காரனானால் மனுஷர்களை பிரியப்படுத்தாமல் மற்றவர்கள் செய்வது போல் செய்யாமல் இருக்க கற்றிருக்க வேண்டும் எனவும் சொல்கிறார். நான் ஒரு புள்ளி விவரம் கொடுக்கிறேன். புள்ளி விவரங்கள் நமக்கு பிடிக்கும். ஒருவேளை அதுவும் உதவலாம். 10% பேர் உங்களைப் போல் இருக்க மாட்டார்கள். புள்ளி விவரத்தின் உண்மை அதுதான். ஆகவே எல்லா நேரமும் எல்லோரையும் பிரியப்படுத்தவே எல்லோரும் முயற்சிக்கிறார்கள். அது உங்கள் வாழ்வில்லையா? சந்தோஷம் சமாதானத்தை திருடிக் கொள்ளும். எது எப்படி இருப்பினும் தேவனை நேசிக்காதவரை உங்களை அவர்களுக்கு பிடிக்காதல்லவா? அதாவது ஒரு குழந்தை வெளியே போகும்போது மற்ற குழந்தை அவனிடம் மோசமாக பேசி மனதை புண்படுத்தக்கூடும். அப்போது அந்த குழந்தை அம்மா அப்பா என்று வீடு நோக்கி ஓடும். ஒரு பெற்றோராக முதலாவது சொல்லக்கூடிய விஷயம், அம்மா உன்னை நேசிக்கிறேன், அப்பா உன்னை நேசிக்கிறேன், அது ஒரு விஷயமே இல்லைம்மா, நாங்கள் உன்னை நேசிக்கிறோம். உடனே பையன் ஆறுதல் அடைந்து உடனே சரியாகி விடுவான். நாமும் இவ்வுலகில் காயப்படும் போது சரியாக செய்ய வேண்டியது அதைத்தான். தேவனிடம் ஓடினால் அவர் உன்னை நேசிக்கிறேன், ஒருபோதும் நிராகரிக்க மாட்டேன், உன்னை நான் உருவாக்கினேன், நீ அழகாக இருக்கிறாய், அற்புதமாக இருக்கிறாய், உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று சொல்வார். ஆமென். ஒவ்வொரு நாளும் மத கட்டிடங்களுக்கு நடைபோட்டு 1000 முறை கேட்ட அதே 4-5 வசனங்களை கேட்பது என்னை மிகவும் கஷ்டப்படுத்தியது. அந்த சுவிசேஷங்கள் அவ்வளவு முக்கியமாக படவில்லை. ஆனால் நல்ல திடமான பிரசங்கத்தை ஒரு தடவை கேட்க வேண்டும். அதனால் வாழ்வது எப்படி, உங்களோடு இசைந்து போவது எப்படி, மற்றவர்களோடு இணைந்து போவது எப்படி, தேவனோடு ஐக்கியம் கொள்வது எப்படி என்று கற்றுக்கொள்ள முடியும். சந்தோஷம் சமாதானம் எப்படி அடையலாம்?
கொலோசேயர் 2:10 சொல்கிறது, ஓ இதை நேசிக்கிறேன், பரிபூரணம் உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள் அவருக்குள். ஆகவே அவருக்குள் பரிபூரணமாய் இருந்தால், அதாவது திருமணம் செய்யாதிருந்தால் நான் முழுமையாகவில்லை. திருமணம் செய்து குழந்தை இல்லாதிருந்தால் நான் முழுமையடைய முடியாது. 30 விதமான குழந்தை உள்ள ஜோடிகளோடு நான் குழந்தை இல்லாதிருந்தும் சரியாக அவர்களோடு ஒத்துப்போக முடியும். ஆனாலும் குழந்தை இல்லாததால் நான் முழுமையடைய முடியாது. நான் அவருக்குள் பரிபூரணமாக இருக்கின்றேன். இந்த எல்லா திருமண தம்பதிகளோடு 50 வருடங்கள் கூட தனிமையாக தனித்திருக்க முடியும். அப்படி இல்லை என்றால் சோர்வாகி என்னை கீழிறக்கிக் கொள்ள முடியும். ஏனென்றால் எனக்குள் தவறு ஒன்று இருக்கிறது, எதையோ இழக்கிறேன். என்னால் சொல்ல முடியும், நான் திருமணம் செய்து கொள்ள விரும்புவது உனக்கு தெரியும், ஆனால் சரியாக இப்போது இல்லை, நான் அவருக்குள் பரிபூரணமாயிருக்கிறேன். புரிகிறதா? விதவியோ தாரம் இழந்தவனோ தங்கள் துணையை இழந்திருக்கலாம். மேலும் அவர்களின் நண்பர்கள் திருமணமானவர்கள். ஆகவே அவர்களோடு இருக்கும் இடத்தில் உணரக்கூடும். ஆனால் எங்கும் இருக்கும்போது எதையும் உணர வேண்டியதில்லை. ஏனென்றால் கிறிஸ்து உங்களிடத்தில் இருக்கிறார். அது நம்மை எங்கும் எல்லோரிடமும் ஏற்றதாக இருக்க செய்யும் என்று நான் நினைக்கிறேன். ஏழை மனிதன் பணக்கார நபரோடு வசதியாக இருக்க முடியும். பணக்கார நபர் ஏழையோடு வசதியாக இருக்க முடியும். உயர்கல்வி படித்த நபர் மிகவும் குறைவாக படித்த நபரோடு நிச்சயம் வசதியாக இருக்க முடியும். இப்படி அநேகம் அநேகம் அநேகம். ஏனென்றால் ஒருவரும் ஒன்றிலும் மதிப்பு இல்லாதவர்கள். நம் ஒரே மதிப்பு கிறிஸ்துவுக்குள் நாம் இருப்பதுதான். கலாத்தியர் 3:28 பார்ப்போம். நாம் இதை மனதில் வைப்போம். தட்டச்சு செய்வதற்குள் விரைவாக பேச முடியும். இப்போது எல்லோரும் சொல்லுங்கள், இப்போது யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை. <laughs> ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை. <laughs> இப்போது நிச்சயமாக நாம் எல்லோரும் ஆண் பெண் என்ற உடல் அமைப்பை பெற்று வித்தியாசப்பட்ட வேலைகளை செய்கிறோம் என்று தெரியும். ஆனால் நம்மை விலை மதிப்பாக அவர் வைத்திருக்க ஒரே காரணம், நம் அனைவரின் மதிப்பின் ஒரே அடையாளம் என்னவென்று கேட்டால் நாம் கிறிஸ்துவுக்குள் இருப்பதுதான். வேதம் சொல்கிறது, அவருக்குள் வேறுபாடுகள் மறைந்து போகும், வேறுபாடுகள் எல்லாம் அழிந்துவிடும். ஒருவரிடமிருந்து மின்னஞ்சல் ஒன்று இன்று வந்தது. அது இப்படியாக, அதாவது நான் ஒரு மின்னஞ்சல் அனுப்பி என் கையெழுத்தை இட்டேன். ஜாய்ஸ், நன்றி ஜாய்ஸ், ஆசீர்வாதமாக இரு ஜாய்ஸ். நல்லது. அந்த நன்றி போல அந்த நபரும் நிச்சயம் இருப்பார். அவரது பெயருக்கு கீழே இந்த அளவு விஷயங்களை எழுதியிருந்தார். நானோ என்ன இதெல்லாம் என்றிருந்தேன். ஆகவே இப்படியாக படிக்க ஆரம்பித்தேன். இந்த இயக்குனர் மற்றும் அந்த முன்னாள் மாணவர்கள், இப்படி ஒரு வகையான அநேக அநேக விஷயங்கள் அதில் இருந்தன. படிக்க படிக்க அது தீரவில்லை. நான் ஜாய்ஸாக இருக்கிறேன். எந்த முக்கியத்தையும் அந்த காகிதத்தில் நான் பார்க்கவில்லை. நான் எதை குறித்து பேசுகிறேன் தெரியுமா? நல்ல சுவிசேஷத்தை கேட்க விரும்புகிறீர்களா? அதாவது எத்தனை பேருக்கு நல்ல வசனங்களை உண்மையில் பார்க்க ஆசை? இதை பார்க்கும் வரை ஒரு நல்ல வசனத்தை பார்த்திருக்க முடியாது. கலாத்தியர் 2:6. ஆஹோ, இதை நேசிக்கிறேன். கலாத்தியர் 2:6. அல்லாமலும் எந்த புதிய தேவைகளும் இல்லை. எண்ணிக்கை உள்ளவர்களாக இருந்தவர்கள் எனக்கு ஒன்றும் போதிக்கவில்லை. அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை. எனக்கு வித்தியாசம் என்று ஒன்றுமே இல்லை. <laughs> கேளுங்கள், தேவன் மனுஷரிடத்தில் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே. ஆனால் ஏன் தெரியுமா? நாமே நம்மை ஒருவருக்கொருவர் கவர்வதற்கு முயற்சி செய்கிறோம். ஏன் என்று யூகியுங்கள். தேவன் கவரப்படவில்லை. எது அவரை கவர செய்தது தெரியுமா? சிறு குழந்தை போல வந்து மிக சாதாரணமாய் சொல்லுங்கள். பயன் எதுவும் தராமல் இருக்கலாம், ஆனால் அதை நான் விசுவாசிக்கிறேன். தேவன் எப்படி செய்து முடிப்பார் என்று தெரியாது, ஆனால் நான் நம்புகிறேன். நம்ப அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் என்று தெரியும். நான் செய்வது மோசமான விஷயம்தான் என்றாலும் தேவன் எனக்கு எல்லாம் செய்து முடிப்பார். ஆனால் தேவன் குப்பைகளை மறுசுழற்சி செய்வார். அவைகளை நம் திட்டம் என்று நினைக்கிறோம். புத்திசாலிகள் எவ்வளவு நீங்கள் குப்பையை மறுசுழற்சி செய்கிறீர்கள் என்பதை வெளிக்காட்டும் போது ஆச்சரியமாயிருக்கும். தேவன் நித்தியத்திற்கு என்று செய்கிறார். இங்கே மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனியை எதிர்பார்க்கிறீர்கள். தேவன் எப்படி செய்தார் என்று தெரியாது. நான் எப்படி இங்கே இருக்கிறேன் என்றும் தெரியாது. எப்படி என் ஊழியம் வளர்ந்தது என்றும் தெரியாது. எனக்கு தெரியாது, நிச்சயம் தெரியாது. எப்படி நான் செய்வது என்று நினைக்கவில்லை. நான் எப்படி செய்வது என்று நிச்சயமாக தெரியாது. காரணம், திரும்பி நான் நினைத்தேன், எப்படி இதையெல்லாம் செஞ்ச?
வெடிப்புள்ள தொட்டியினுடைய வெளிச்சம் பிரகாசித்தது தெரியும். ஆகவே பிரகாசமான வெளிச்சம் என் அதிகமான வெடிப்புகளில் உதித்தது. ஆமென். எல்லாம் சரியா இருக்கீங்களா? ஏன் தெரியுமா? இதை தொடர்ந்து செய்வோம். கிட்டத்தட்ட பைத்தியமாக முதல் நிலை, அதாவது முதல் இடத்தை தக்க வைக்கும் லாபத்தில் நாம் முயல்கிறோம். உண்மையில் இதை நினைத்து பார்க்கும்போது சரியான மோகம்தான். மார்க் 9 என்னோடு திருப்புங்கள். அவர்கள் அதை திரையில் காண்பிப்பார்கள். ஆனால் மார்க் 9 வசனம் 31. இது ஒரு வித, அதாவது நாம் இதன் மறுவடிவமாக இருக்கிறோம். ஏனென்றால் மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில், இந்த காட்சியை சிந்தியுங்கள். இயேசு தன் சீஷர்களிடம் வரவிருக்கும் மரணப்பாடு குறித்து இதனூடே நான் போகப் போகிறேன் என்று சொல்கிறார். இது ஒரு தாங்க முடியாத துயரம், சரிதானே? என் வாழ்நாள் முழுவதும் மோசமான நாள் குறித்து உங்களிடம் நான் சொல்ல விரும்புகிறதை போல. ஏனென்றால் மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்புக் கொடுக்கப்படுவார் என்றும் அவர்கள் அவரை கொன்று போடுவார்கள் என்றும் கொல்லப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்திருப்பார் என்றும் அவர் தம்முடைய சீஷர்களுக்கு போதகம் பண்ணி சொல்லியிருந்தார். அவர்களோ அந்த வார்த்தையை அறிந்து கொள்ளவில்லை. அதை குறித்து அவரிடத்தில் கேட்கவும் பயந்தார்கள். அவர் கப்பர்நகூமுக்கு வந்து வீட்டிலே இருக்கும்போது அவர்களை நோக்கி, நீங்கள் வழியில் எதை குறித்து உங்களுக்குள்ளே தர்க்கம் பண்ணினீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் பேசாமல் இருந்தார்கள். ஏனென்றால் தங்களுக்குள்ளே, வசனம் 34, இதை கவனியுங்கள். இயேசு அவரின் வரப்போகிற மரணம் உயிர்த்தெழுதல் குறித்து பேச முயற்சிக்கிறார். அவர்களோ நையாண்டி பேச்சு குறித்து பேசுவதை அவர் அறிவார். எதை குறித்து உங்களுக்குள்ளே வழியில் தர்க்கம் பண்ணுகிறீர்கள் என்றார். ஏனென்றால் அவர்கள் எதனால் பேசாமல் இருந்தார்கள் என்றால் அவர்கள் தங்களுக்குள்ளே எவன் பெரியவன் என்று தர்க்கம் பண்ணினார்கள். மத்தேயு 20 மீண்டும் பார்க்கலாம். அதாவது இங்கு ஒரு விபரீதம் நடக்கிறதை காணலாம். ஒரு சிறு குழந்தை காரியத்தை காண்கிறோம். குழந்தையை அழைத்து அவர் பேசத் தொடங்கினார். பாடத்தை கற்பிக்கிறார். முதன்மையாயிருக்க விரும்புகிறவன் எல்லோருக்கும் ஊழியனாயிருக்கட்டும். இது ஏன் மிக முக்கியம் என்றால், மற்றவர்களிடம் மேன்மையாக காண்பிக்க, எல்லாவற்றிலும் எப்போதும் முதன்மையாக இருக்க, முடி, உடல் அழகு, மற்றவர்களை விட மேலாய் இருக்கவே பார்க்கிறோம். இதை தெரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்களைப் போல இருக்க முடியுமா? ஏன் முழுமையான சந்தோஷம் அடைய முடிவதில்லை? ஒவ்வொருவரையும் பார்ப்பதை நிறுத்தி நாம் அப்படி இல்லாமல் தேவன் உருவாக்கிய நோக்கத்தின்படி இருக்க முயற்சிப்போம். ஆமென்.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் இருந்த ஆலயத்தில் மேல்மட்ட சமூகத்தினர் என்னோடு ஒத்துப்போக என் வாழ்வில் நான் மிக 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 கடினமாக உழைத்தேன். மற்றவர்களோடு இந்த சின்னத்தன விளையாட்டு முற்றிலும் ஆச்சரியமாயிருந்தது. ஏனென்றால் இதை கவனியுங்கள், மற்றவர்களோடு இருக்கையில் நாமே முக்கியமானவராக தெரிய சில வேளைகளில் நினைப்போம், அது நமக்கு முக்கியம். அப்படி உணராமல், சகோதரா, நாம் முக்கியமானவர்கள்தான். ஏனென்றால் கிறிஸ்துவுக்குள் நீங்களும் கிறிஸ்து உங்களிலும் இருக்கிறார். அதைவிட இப்படி நினைத்தால் எவ்வளவு நல்லது. ஆமென். கடைநிலை ஊழியனாக வேலை கிடைத்தால் மேன்மையான வேலை இந்த உலகில் கிடைத்திருக்கிறது என்று அந்த வேலையில் உழைக்க வேண்டும். உழைத்திருக்கிறேன். ஆலயத்தில் உள்ள இந்த குழுவினரோடு இருக்க விரும்பினேன். காரணம், தீர்மானிப்பவர்கள் அவர்கள்தான். ஆகவே கடைசியாக எங்களுக்கு கிடைத்தது, அதில் தேவ் மூப்பரானார். தேவ் எதற்கும் கவலைப்படுவதில்லை. ஆனால் நான் அதில் ஒருவராக இருக்க விரும்பினேன். ஆகவே அநேகம் சுற்றி வேலை செய்து கொண்டிருந்தேன். அந்த விஷயம் உங்களுக்கே தெரியும். சரியான குழுவில் நீங்கள் இல்லை என்றால் அவர்கள் வாக்களிக்கும் போது மூப்பராக வாய்ப்பு கிடைக்காது. கடைசியில் ஆலய தேர்வில் வெற்றி பெற்று முதல் பெண்ணாக நான் ஆலய உறுப்பினர் தலைவியாக அமர்த்தப்பட்டேன். மிகவும் சந்தோஷப்பட்டேன். அதனால் நான் வேகமாக என் வழியில் நடந்தேன். ஏனென்றால் என் நிலை அப்போது அப்படி இருந்தது. தேவனாசியில் நாற்றமெடுக்கும் ஒரு விஷயம் உண்மையில் ஒரு முழு காரியம். ஆகவே அவர்கள் வரை தொடர்ந்து விளையாடி விட்டேன். அவர்களுக்காகவே உழைத்து அநேக காரியங்கள் செய்து எப்போதும் அவர்களுக்காகவே இருந்தேன். கொடுக்க அதை செய்யவில்லை, பெற்றுக்கொள்ளவே அதை செய்தேன். சொல்வதெல்லாம் என்னை குறித்துதான். என்னை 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 நானே தான். ஆம், அதன் பின் தேவன் வழியில் வந்தார். ஒரு நாள் என் வேலையில் மோசமான என் வாழ்வை குறித்து தேவனிடம் அழுது கொண்டிருந்தேன். அப்போது பரிசுத்த ஆவி என்னை நிரப்பினார். கொஞ்ச நேரத்திலே, சிறிது நேரத்திற்கு பிறகு அவர் விரும்பியபடி தேவ வார்த்தையை அறிவிக்க வெளிப்படுத்த தொடங்கினார். ஏன் என்று சொல்கிறேன், ஒரு சிறு குழுவாக மொத்தமாக காட்டை நோக்கி சென்ற அவர்களைப் போல் நான் இல்லாதிருந்தேன். அவர்களைப் போல் இல்லாதிருந்தால் நான் நிச்சயம் தவறி போயிருப்பேன். மேயரின் நிலை வைத்து ஆலயத்தில் எந்த நன்மையும் எங்களால் செய்ய முடியவில்லை. ஆலயத்தின் உறுப்பினர்களான பெரியவர்கள் மூப்பர்களான எங்களை நோக்கி, நீங்கள் வாயை மூடி இருங்கள் அல்லது கிளம்பி விடுங்கள் என்று சொன்னார்கள். ஐக்கியத்தின் இடது கால் கிடைத்தது என்று நீங்கள் சொல்லலாம். காரணம், 32 வருடத்திற்கு முன் எங்கள் விருப்பம் வாயை மூடிக்கொண்டிருப்பது அல்ல. ஒருவேளை அப்படி இருந்திருக்கலாம், ஆனால் அப்படி முடியவில்லை.
அது சிரமமாக இருந்தது. இந்த பிரிவுகளில் தான் தேவ் வளர்ந்தார். அதில் நாங்கள் இருந்தோம். ஆகவே அது குடும்ப உறுப்பினர்களுக்கும் கஷ்டமான நேரமாக இருந்தது. மற்றவர்கள் நீங்கள் அறிவிழந்து பைத்தியமாகி அதிசயமான ஆராதனை செய்கிறீர்கள் என்று எங்களை குறித்து கவலைப்பட்டார்கள். ஏன் என்று நான் சொல்கிறேன், அது ஒரு கெட்ட கனவு. ஆனால் இப்போது திரும்பி பார்த்து உணர்கிறேன், அந்த குழுவில் இந்த நிலையை தக்க வைக்கும் கடும் முயற்சியில் நான் மிகவும் கஷ்டப்பட்டேன். எப்படியும் என்னிடம் ஒன்றுமில்லை. ஏனென்றால் அந்த நிமிஷம் அவர்கள் என்னை தேவையில்லை என்று தூக்கி எறிந்தார்கள். மனுஷனை பிரியப்படுத்தும் போது இதுதான் நடக்கும். மனுஷனை பிரியப்படுத்துகிறவர்களாக இருந்தால் நீங்கள் முடிவில் தேவனை பிரியப்படுத்துகிறவர்களாக இருக்க முடியாது. தேவனை பிரியப்படுத்துகிறவர்களாக இல்லாதிருந்தால் நான் உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது. கடைசியாக நான் சொல்ல விரும்புவது, கிறிஸ்துவுக்குள் இருப்பதை உணராதிருந்தால் உங்கள் வாழ்வில் மனுஷனுக்கு பயப்படுகிறவர்களாக இருப்பீர்கள். முடிவில் எதிர்கொள்ள வேண்டிய விஷயங்களை எதிர்கொள்ள முடியாமல் போகும். முடிவில் சமாளிக்க வேண்டியவைகளை விட்டு விடுவீர்கள். ஆவிக்குரிய வகையில் தேவன் உங்களோடு இடைப்பட்ட முழு நலமான விஷயத்தை குறித்து நான் ஜெபிக்கப் போகிறேன் என்று சொல்வீர்கள். சில காரியங்களை குறித்து ஜெபித்திருப்பீர்கள். எல்லாவற்றையும் குறித்து ஜெபித்தாக வேண்டும். ஆனால் தேவன் எல்லாவற்றிலும் நம்மோடு இடைபடாததால் சில வேளைகளில் நாமே சமாளிக்க வேண்டி இருக்கும். நிச்சயம் இப்போது இங்கு சமநிலை இருக்கும். மற்றொரு பக்கம் மோசமான நிலையில் இருந்திருக்கிறேன். ஏனென்றால் தேவனுக்கு காத்திருப்பது எப்படி என்று தெரியாமல் எதையும் சமாளிக்க வேண்டியிருந்தது. ஆனால் ஒன்று தெரியுமா? அதாவது சமாதானத்தை நான் விரும்பினேன். என் வாழ்வில் போதுமான கொந்தளிப்பு இருந்தும் சமாதானத்தை நேசித்தேன். இந்த நிலையில் நான் மிக ஒவ்வொரு விஷயத்திலும் சமாதானத்தை விரும்பினேன். சில காரியங்கள் வரும்போது நான் அதன் நடுவில் நிற்க வேண்டி வரும். அதனை நான் விரும்பாவிட்டாலும், காரணம் குழப்பத்தை கலக்க விரும்பவில்லை. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? கடைசியில் தொடர்ந்து எதிர்கொள்ள வேண்டிய காரியங்களை திரும்ப பெற வேண்டிய நிலைக்கு எத்தனை பேர் தள்ளப்படுகிறீர்கள்? எத்தனை பேர் அதை அறிவீர்கள்? ஆகவே உண்மையில் இந்த வாரத்தில் கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்கள் மற்றவர்கள் மூலம் சூழ்ச்சியுடன் கட்டுப்படுத்தப்படாமல் மேன்மையாக நிற்க முடியும் என்று கற்றுக்கொள்ள உதவியாக இருக்க நான் விரும்புகிறேன். யாரும் இப்படி சொல்ல வேண்டாம், நான் வாழ்ந்து காட்டுவேன், என் சண்டையில் ஈடுபட வேண்டும் என்று அர்த்தமில்லை. அதுவல்ல வேதம். அது வேதமாக இருக்க முடியாது. நாம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். ஆனால் நமக்கு நாமே விட்டுக் கொடுக்காததால் தேவனுக்கு விட்டுக் கொடுக்காமல் இருக்கிறோம். அங்கு ஒரு கோட்டை வரைகிறீர்கள். ஆமென். நான் ஒன்றை சொல்ல ஆசைப்படுகிறேன். அது நீங்கள் எல்லாம் அற்புதமானவர்கள், தேவனின் கரத்தால் உருவாக்கப்பட்டவர்கள். நாம் ஒவ்வொருவரும், நான் யாருக்கோ பேசவில்லை, நாம் ஒவ்வொருவரும் தான். தேவன் உங்கள் வாழ்வில் நல்ல திட்டத்தை வைத்துள்ளார். உங்களுக்குள்ளும் புறமும் சென்றடைய அவரின் கரம் போதுமானதாக இல்லாதிருக்க எந்த குழியும் ஆழம் இல்லை. தேவனை ஆச்சரியப்படுத்த உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அவர் ஓ இல்லை என்று போக மாட்டார். இந்த ஒன்றுக்கு என்னிடம் பதில் இல்லை. நமக்கு முன்பாக அவர் போகிறார், நமக்கு பின்னும் அவர் வருகிறார், நமக்குள்ளும் வாழ்கிறார். நமக்காக தேவன் திட்டம் வைத்துள்ளார். நாம் ஆரம்பத்தில் சொன்னது போல நீங்கள் செய்து முடிப்பீர்கள். ஆமென். நாம் எல்லோரும் எழுந்திருப்போம். எல்லோரும் சொல்லுங்கள், நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன். அவர் என்னை நேசிக்கிறார். நான் என்னை குறித்து சந்தோஷமாக இருக்கிறேன். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த அற்புதமான ஜனங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஓ ஆண்டவராகிய இயேசுவே, உம்மில் விடுதலையாயிருக்க கற்றுக்கொள்ள உதவி செய்யும். சாதாரணமாய் பேசவும் பாடவும் அல்ல, மேலும் கீழும் குதிக்கல்ல, ஆனால் உண்மையில் அந்த சுதந்திரத்தில் வாழ வேண்டும். சிறு குழந்தையைப் போல இருக்கவும் உம்மை விசுவாசிக்கவும் உம்மில் கண்ட அந்த தாழ்மையை என்றும் விட்டுவிடாதபடி உதவி அருளும். கிறிஸ்துவுக்குள் இருக்கும் யாராயிருந்தாலும் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கிறிஸ்துவை தெரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளும் போது அவரை பின்பற்றும் தீர்மானங்களை எடுக்கிறோம். அதாவது நமக்காக அவர் சம்பாதித்து கொடுத்த விடுதலையை பெறுகிறோம். யோவான் 8:36 சொல்கிறது, ஆகவே குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே எந்த கேள்வியும் இல்லாமல் விடுதலை ஆவீர்கள். தேவனுக்குள் நாம் பாவத்தின் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டுள்ளோம். பயத்தின் ஆவியிலிருந்து விடுதலையாகி உள்ளோம்.
நம் வாழ்வை சுதந்திரமாய் அனுபவிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சிறந்த நாளாகட்டும்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.